தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள குச்சனூரில் முல்லை பெரியாறு ஓடுகிறது. சமீபத்திய மழை காரணமாக முல்லை பெரியாறிலிருந்து அதிக அளவு தண்ணீர் திறந்து விடப்பட்டு வருகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆற்றில் யாரும் குளிக்கவோ துணி துவைக்கவோ வேண்டாம் என தேனி மாவட்ட நிர்வாகம் வேண்டுகோள் விடுத்திருந்தது. ஆனாலும் மக்கள் பொருட்படுத்தாமல் ஆற்றில் ஆபத்தான முறையில் குளிக்கின்றனர். இன்று பிற்பகல் 3 மணியளவில் 30 வயது நிரம்பிய ஒரு பெண்ணும் அவரது கணவனும் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென தண்ணீரின் வேகம் அதிகரித்தது. இருவரும் அடித்துச் செல்லப்பட்டனர். காப்பாத்துங்க என கூச்சலிட்டனர். அருகிலிருந்த இளைஞர்கள் தண்ணீரில் குதித்து கணவனை பிடித்து இழுத்து கரை சேர்த்தனர். ஆனால் மனைவியை காப்பாற்ற முடியவில்லை. வெள்ளத்தில் அவர் அடித்துச் செல்லப்பட்டார். 100 மீட்டர் தூரத்தில் உள்ள பாலத்தின் கீழே உள்ள திண்டு போன்ற பகுதியில் வளர்ந்திருந்த புல்லை பிடித்துக் கொண்டதால் வெள்ளத்திலிருந்து தப்பினார். பிறகு மெதுவாக மேடான பகுதிக்கு வந்து பாதுகாப்பாக உட்கார்ந்து கொண்டார். அதற்குள் பெண்ணின் கணவர் 100க்கு போன் செய்தார். போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்றனர். தண்ணீரில் இறங்கி நடந்து சென்று காப்பாற்ற முயன்றனர். ஆனால் தண்ணீரின் வேகம் அதிகமாக இருந்ததால் அம்முயற்சியை கைவிட்டனர். பிறகு உள்ளூர் இளைஞர்கள் உதவியுடன் கயிறு கட்டி பெண்ணை பத்திரமாக மீட்டனர். பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த அந்த தம்பதியர் அருகில் உள்ள கம்பெனியில் கூலி வேலை செய்பவர்கள். களைப்பு தீர குளிக்க வந்தபோது வெள்ளத்தில் சிக்கியுள்ளனர் என தெரிய வந்தது. கணவன் மனைவி வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து குச்சனூரில் முல்லை பெரியாறில் குளிக்க வருபவர்களை போலீசார் எச்சரித்து அனுப்புகின்றனர்.